அக்கா. ஆமா ராம், ஆமா. உண்மை வேலவன், உண்மையை தான் சொல்றேன். முழுக்க முழுக்க எங்க டாம் சேல் தான் எங்க டேடிக்கு இடுப்பு பெயினே வந்துருச்சு. ஏன்னா அவ சுத்தமா உங்களுக்கு இடமே அந்த கார்னர்ல படுத்துக்க சொன்னேன்னா இப்படியே எடுத்துட்டு போய் செவுத்துல சொருவிடுவா. அப்படியே முதுகு பக்கத்துல இதான் அவங்க படுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல படுத்துக்குவா, இப்படி படுத்துக்குவா, இப்படி தள்ளிக்கிட்டே போவா அவங்கள. அவங்க இடுப்பை அவங்க வளைச்சிட்டே போவாங்க, அவளுக்கு கஷ்டமா இருக்கு, அவளுக்கு கஷ்டமா இருக்குன்ட்டு. ஒருவேளை இந்த கார்னர்ல படுக்க வச்சாலும் இங்கேயும் அப்படிதான் பண்ணுவா. ஒருவேளை நாங்க என்ன பண்ணுவோம், சரி இவளை எப்படியும் விடக்கூடாது, நாங்க ரெண்டு பேரும் என்னைக்கு டாம்ஸ் வந்தாலும் அப்பயே எங்களுக்குள்ள பெரிய கேப் வந்துருச்சு. எங்களுக்கு கேப்புக்கு நடுவுல தான் அவ படுப்பா, அது எப்பயுமே விட மாட்டா. அதை இப்ப ஃபில்அப் பண்றது பிங்கியும் பட்டும். கத்துக்கணுமா டேடி கிட்ட இருந்து நிறைய. எஸ்கே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு ராம். ஃப்ரெண்ட்ஸ் ராம் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இழுக்கிறானே என்னன்னு தெரியல. நீங்க அவர் மேல தூங்கும்போது ஒருவேளை அவர் அசைஞ்சா உங்க தூக்கம் கெட்டு போனா நீங்க அடிப்பீங்கன்னு என்ன பண்றது? அதான் அதமா அசையாம இருந்திருப்பாரு. சே சே சே, அப்படிலாம் இல்லை, நான் கேட்பேன், முழிச்சிட்டு சொல்லுவேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு ஆக்சுவலாக அப்பா கிடையாது. அதனால வந்து எங்க அம்மா கிட்டலாம் ரொம்ப க்ளோஸ்லாம் நாங்கள் கிடையாது. சாப்பாடு ஊட்டி விடுறதோ மடியில படுக்க வச்சுக்கிற மாதிரி பாட்டி கிடையாது. ஸோ எனக்கு அந்த மாதிரியான உறவு யாருமே இல்லை பெருசா. எனக்கு அக்கா தான் எல்லாமே. பட் இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் அவ்வளோலாம் நாங்கள் அப்படி இல்லை. பட் இருந்தாலும் எனக்கு அக்கா தான் இல்லை ஓரளவுக்கு. அதனால அம்மா கிட்ட அப்பா கிட்ட வேற தாத்தா பாட்டிலாம் இருந்தாலும் க்ளோஸ் கிடையாதா. ஸோ நம்ம வந்து அவங்க கிட்ட சாப்பாடு ஊட்ட சொன்னா கூட அவங்க கஷ்டப்படுவாங்களோன்னு நினைக்கிற மாதிரி தான் நான் சின்ன வயசுல இருந்தே வளர்ந்தேன். அதனால யார் ஊட்டி நான் வாங்கினதே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணம் ஆகி நான் ரொம்ப வருஷமா இவங்களுக்கு ஊட்டிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ ஒரு 4-5 வருஷமா தான் ஊட்டுறதே விட்டுட்டேன் தெரியுங்களா. அத்தனை வருஷமா ஊட்டிக்கிட்டு தான் இருந்தேன் இவங்களுக்கு சாப்பாடு போட்டு. இல்லை சாப்பிட மாட்டாங்க. லாஸ்ட் 2 கமெண்ட் படிக்கணுமா? இதை படிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 கமெண்ட் எங்க? டெய்லி நீ ஈவினிங் வரும்போது மொத்த பேரும் உன்னை சூப்பராக welcome பண்ணுவாங்க. எஸ்கே அது வேற லெவல் ஃபீலிங் எஸ்கே. ஜன்னல்ல நான் அங்க வரும்போதே ஹாரன் அடிப்பேன். ஏறி பாப்பாப்பா நின்றுட்டு இருப்பா, ரெடியா இருக்கா. அம்மா வா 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 வா, கமான் கமான் வா. அவ்வளவுதான். இங்க கதவை திறந்து எங்க டேடி புடிச்சு மல்லு கட்ட பாப்பாரு. அவங்கள இடிச்சு தள்ளிக்கிட்டு கதவை உடைச்சிக்கிட்டு ஓடிடுவாங்க எல்லாரும். அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, அம்மா வந்துருச்சு, ஜம்பிங் தான். என்ன அதை விட இவங்கெல்லாம் எப்படின்னா டாம்சி ஒரு படி மேல போயிட்டு என்ன எடுத்துட்டு வந்திருக்கோம், பேகை காட்டு, பேகை காட்டு, உன்னோட பேகை காட்டு, இருடி தரேன். அவங்களுக்கு டெய்லி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் வருவேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பால்கோவா தான் ரொம்ப பிடிக்கும். ஒன்று தூள் பால்கோவாவா இருக்கும், அப்படின்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஒரு பால்கோவா இருக்கும். அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கம்பல்சரி நான் ஒரு வேளை நாங்கள் வந்த உடனே இவங்ககிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னா தலையை பேக்கில் விட்டு தேட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன வச்சிருக்க, என்ன வச்சிருக்க, காட்டு, வெளியில எடு, வெளியில எடு, வெளியில எடு அப்படின்னு.
ராம் இன்னைக்கு வெளியில தான் சாப்பிட்டேன் ராம் அக்கா, ஒண்ணுமே செய்யல. நீ என்ன சாப்பிட்ட? ரொம்ப எல்லாம் போச்சு. நான் சொல்ல மீதி பேலன்ஸ் சொல்லிடுறேன் பாருங்க. ஸோ நான் வந்து யாருக்கிட்டயுமே வந்து அவங்க மடியில படுத்துட்டோ, அதனால வந்து தொல்லலாம் பண்ண மாட்டேன். இதை வந்து சௌத்ரி அவர் போட்ட கமெண்ட்டுக்கு பதில் சொல்றேன். அதனால இவங்க வந்து என்ன மடியில படுக்க வச்சுக்கிறதால, எனக்கு அப்போ தோணும், ஒரு வேளை இவங்களுக்கு கை கால் வலிக்குதோ, அச்சச்சோ இவங்க ரொம்ப நேரம் கால் வலிக்குமான்ட்டு நான் கேட்பேன் அடிக்கடி. நான் எந்திரிச்சிரவா? நான் எந்திரிச்சிரவா? அப்படின்னு கேட்பேன். இல்ல இல்ல வேணாம் நீ படுத்துக்கோ, இல்ல நீ வேணா படுத்துக்கோ. அவங்க என் மடியில படுத்தாங்கன்னா 5 நிமிஷம் கூட நான் விட மாட்டேன். படுத்துக்கோ ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். தள்ளி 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 விடு. என்னால அதை இது பண்ண மாட்டேன். ஆனா அவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம்னா கூட பரவாயில்லன்னு கம்முன்னு இருப்பாங்க. ஓ! அப்படி இருக்கா ஸ்டோரி சொல்றது? அவ்வளோ ஒரு உன்னிப்பா போயிட்டீங்க. இதெல்லாம் வீடியோல சொன்னா யாரும் பார்க்க மாட்றீங்க பாஸ். ஏன்பா இப்படி பண்றீங்க? எங்கக்கா யாரையும் காணோம். சேம் டு அக்கா. நானும் தான். ஓ! நீங்களும் அப்படிதான் பார்க்குறீங்களா? சரி பாருங்க. சின் ஸ்டோரி சிஸ்டர் செம்மையா கேர் பண்றாங்க. ஆமாங்க சௌத்ரி. ஸோ அதனால தான் அவங்க பேக் பெயின் ஆகி இப்போ 1 இயரா கம்ப்ளீட்டா வீட்ல தான் இருக்காங்க. அவங்க என்ன இவ்ளோ பார்த்துக்கிட்டாங்க. நான் அவங்கள பார்த்துக்க வேண்டியது என் கடமைல்ல. அவங்க என்ன நல்லா தான் பார்த்துக்குவாங்க. என்ன பண்றது?
ஐயோ, எல்லாம் இந்த எஸ்கே.
ஐயோ!